ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். முகலாய பேரரசை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோ மூன்றாவது வீடியோங்க. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஷெர்ஷா சூர் அப்படிங்கிற ஒரு அரசரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டுட்டோம். அந்த ரெண்டு வீடியோவில் முதல் வீடியோவில் பாபரை பற்றி பார்த்தோம், இரண்டாவது வீடியோவில் ஹுமாயூனை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் ஷெர்ஷா சூரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். ஆனால் பல இடங்களில் இருக்குது. புதிய சமச்சீர் புத்தகத்தில் ஏழாம் வகுப்புலையும் பதினொன்றாம் வகுப்புலையும் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்தில் எட்டாம் வகுப்புலையும் பதினொன்றாம் வகுப்புலையும் இருக்குது. இந்த நான்கு இடத்துல இருக்கிற கண்டென்ட்டையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. நீங்கள் குரூப் டூக்கு படித்தாலும் சரி, குரூப் ஒன்றுக்கு படித்தாலும் சரி, குரூப் ஃபோருக்கு படித்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற பாகங்களுக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஷெர்ஷா சூர் இவரை பற்றி சொல்லணுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் ஆரம்பித்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தைந்து வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் டெல்லியை ஆட்சி பண்ணியிருப்பார். நம்ம முந்தைய வீடியோலையும் பார்த்தோம் இல்லையா, அதாவது முகலாய அரசர் ஹுமாயூன் இருப்பார். ஹுமாயூனை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போதில் சௌசா போர்லையும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் கன்னோசி போர்லையும் தோற்கடித்து இவர் டெல்லியை பிடிச்சிருப்பார். ஐந்து ஆண்டுகள் தான் ஆட்சி பண்ணியிருப்பார். இவர் யார், எங்கே பிறந்தாருங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாமா? ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டில் பீகாரில் சசாரம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குதுங்க. அந்த பகுதியுடைய ஆளுநர் ஹசன் கான், ஹசன் சூரி அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு பிறந்தவர் தான் ஷெர்ஷா சூர். இவருடைய இயற்பெயர் பரீத். இவருடைய உண்மையான பெயர் பரீத். பிறகு எப்படி செர்சாங்கிற பேர் வந்ததுன்னா, இவர் ஒரு முறை வந்து புலியை அடக்கியிருக்காரு. புலிக்கு இந்தியில் செர் அப்படிங்கிற பேருங்க. அதனால் இவருக்கு செர்சா அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் பிற்காலத்தில் இவருடைய பேராக வச்சுட்டாங்க. இவர் எப்போ இறந்தாருன்னா அஞ்சு அஞ்சு வருஷம் மட்டும்தான் டெல்லியில் அரசராக இருந்திருப்பார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தைந்தில் பந்தல்கண்டுன்னு ஒரு ஏரியா இருக்குதுங்க. அந்த ஏரியாவை எதிர்த்து போர் பண்ணியிருப்பார். குறிப்பாக கலிஞ்சார் போர் அப்படிங்கிற ஒரு போர் நடந்திருக்கும். அந்த போரில் ஒரு வெடி விபத்தில் இவர் இறந்துடுவார். அஞ்சு அஞ்சு வருஷம் தான் அரசராக இருந்திருப்பார். அப்போ இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா நிறைய சீர்திருத்தங்கள் பண்ணியிருப்பார். செர்சா அப்படின்னாவே இவர் பண்ண சீர்திருத்தங்களை தான் கேட்பாங்க. ஸோ இதை மட்டும் நம்ம ஹைலைட் பண்ணி பார்த்தா போதும். இவர் பண்ண சீர்திருத்தங்களை நம்ம கேட்டகரி வைஸ் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது அரசவை சீர்திருத்தங்கள். இவருடைய அரசவை அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக தான் இருந்திருக்கு. ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. நான்கே நான்கு அமைச்சர்கள் தான் இருந்திருக்காங்க. அந்த நாலு பேர் யாருன்னு பாருங்களேன். திவானி இ விசாரத் அப்படிங்கிறவரை பசீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் இருக்குது. திவானி இ விசாரத்துன்னு சொல்லலாம், வசீர்னு சொல்லலாம். இவர் வருவாய் மற்றும் நிதி அமைச்சர். திவானி இ ஆரிஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார், இவர் படை அமைச்சர். திவானி இ ரசலத், இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர்.
திவானி இ இன்சா, இவர் தகவல் அமைச்சர். அதாவது நல்லா பாருங்க, திவான் இ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பட்டம், எல்லாருக்கும் கொடுக்குற, அதாவது உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு வழங்கக்கூடிய பட்டம். இந்த விசாரத்து, ஆரிசு, ரசலத்து, இன்சா இதை மட்டும் பாருங்க, சரிங்களா? இப்படி நான்கு அமைச்சர்கள் மட்டும்தான் அவருடைய அரசவையில் இருந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேரரசு சீர்திருத்தம். பேரரசை நாற்பத்தி ஏழு சர்க்கார்களாக பிரிச்சிருக்காரு. பேரரசை நாற்பத்தி ஏழு சர்க்கார்களாக பிரிச்சிருக்காரு. எப்படி அரசை பிரிச்சிருக்காருன்னு பாருங்களேன். பேரரசு அப்படிங்கிறத சர்க்கார்களாக பிரிச்சிருக்காங்க. சர்க்கார் அப்படிங்கிறத பர்கானான்னு பிரிச்சிருக்காங்க. பர்கானாவை கிராமம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இப்படி நிறைய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இக்தா அப்படிங்கிற ஒரு பிரிவும் இருக்குது. அது என்னங்கிறத கடைசியாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பேரரசு. பேரரசுனா அரசரே வந்து டைரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுவார். அதை பல சர்க்கார்களாக பிரிக்கிறாங்க. நாற்பத்தி ஏழு சர்க்கார்களாக பிரிக்கிறாங்க. அந்த நாற்பத்தி ஏழு சர்க்கார்களையும் ஒவ்வொரு சர்க்கார்லேயும் இரண்டு அதிகாரிகள் இருந்தாங்க. முதன்மை சிக்தார் அப்படிங்கிற இராணுவ அதிகாரியும் முதன்மை முன்சிப் அப்படிங்கிற நீதி அதிகாரியும், இந்த ரெண்டு பேருமே ஒவ்வொரு சர்க்கார்லையுமே இருப்பாங்க. ஒவ்வொரு சர்க்காரையும் பர்கானா அப்படின்னு பிரித்தாங்க. பர்கானாவில் நான்கு முக்கியமான அதிகாரிகள் இருந்தாங்க. ஒவ்வொரு பர்கானாவிலையும் நாலு பேர் இருந்தாங்க. யார் யாருன்னு பாருங்க. சிக்தார் அப்படிங்கிற ஒரு இராணுவ அதிகாரி, அமீன் அப்படிங்கிற ஒரு நில வருவாய் அதிகாரி, பொடேதார் அப்படிங்கிற ஒரு கருவூல அதிகாரி, கருக்கூன் அப்படிங்கிற ஒரு கணக்காளர். இந்த நான்கு பேரும் ஒவ்வொரு பர்கானாவிலையும் இருந்தாங்க. அடுத்து கிராமம், கிராமத்தில் கிராம தலைவர் இருந்தார். அடுத்து பாருங்க, இக்தா அப்படிங்கிற ஒன்றும் இருக்குது. இக்தா அப்படின்னா அதாவது படை தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள், அவங்களுக்குன்னு ஒரு ஏரியாவை கொடுத்துருவாங்க, அதுக்கு இக்தான் பேர். இந்த இக்தா முறையும் இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாலை சீர்திருத்தம். அதாவது ஷெர்ஷா சூர் அப்படின்னாவே முக்கியமாக கவனிக்க வேண்டியது சாலை சீர்திருத்தம் தான். நான்கு தேசிய நெடுஞ்சாலைகளை உருவாக்கியிருக்காரு ஷெர்ஷா. இதில் முதல் தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிறது சோனார்கன் அப்படிங்கிற இடத்துலேருந்து சிந்து வரைக்கும் போகிற தேசிய நெடுஞ்சாலை. முன்னாடி பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் இந்த சோனார்கன் பகுதி இருந்தது. அதாவது இந்த ஏரியாவில் இருக்குங்க. சோனார்கனில் ஆரம்பித்து இங்கேருந்து இப்படி சிந்து வரைக்கும் போகிற ரோடு தான் தேசிய நெடுஞ்சாலை ஒன்று. நல்லா பாருங்கள், இன்றைக்கும் இதுதான் இருந்திருக்கு. என்ஹெச் ஒன்று அப்படிங்கிறது இதுதான். இதை வந்து ஷெர்ஷா சூரி மார்க் அப்படின்னு அழைக்கிறாங்களாம். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஷெர்ஷா சூரி மார்க் என்ஹெச் ஒன்று. அடுத்து பாருங்கள், ஆக்ராவிலிருந்து புர்காம்பூர் அப்படிங்கிற ஏரியா வரைக்கும் ரோடு போட்டிருக்காரு. ஜோத்பூர்லேருந்து சித்தூர் வரைக்கும் ரோடு போட்டிருக்காரு. லாகூர்லேருந்து மூல்தான் வரைக்கும் ரோடு போட்டிருக்காரு. இப்படி நான்கு தேசிய நெடுஞ்சாலைகளை ஷெர்ஷா உருவாக்கியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்குறது நாணய சீர்திருத்தம். இவர் நாணயத்துக்காகவே ரொம்ப ஃபேமஸ் ஆனவருங்க. நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். மிக முக்கியமான பாயிண்ட்டு, கேட்கலாம், கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுவர் ஷெர்ஷா.
வெள்ளி மற்றும் செப்பு நாணயங்களுக்கு ஒப்பீட்டு விகிதாச்சாரத்தை உருவாக்கியிருக்கிறாரு. வெள்ளி நாணயங்களை புதுசாக விட்டுருக்காரு. ரூபியா அப்படிங்கிற வெள்ளி நாணயத்தையும் தாம் அப்படிங்கிற வெள்ளி நாணயத்தையும் ரெண்டுமே வெள்ளி காயின் தான் விட்டுருக்காரு. இந்த தாம் அப்படிங்கிற நாணயம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்து வரைக்கும் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த ரூபியா அப்படிங்கிற நாணயம் தான் இன்றைய இந்தியாவுடைய ரூபாயின் முன்னோடி அப்படி சொல்கிறாங்க. இந்த ரூபியா அப்படிங்கிற நாணயம் எத்தனை கிராம் எடை கொண்டது? இதை ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. எயித்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். எயித்தில் வந்து எக்கனாமிக் பகுதியில் இருக்கும். எத்தனை கிராம் எடை கொண்டது அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. இந்த வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, பார்ப்போம் எத்தனை கிராம் வெயிட் கொண்டது அப்படின்ட்டு. இவர் வெளியிட்ட நாணயங்களில் தேவநாகரி எழுத்தில் இவருடைய பெயரை வந்து செதுக்கி வச்சிருக்காரு. இங்கே பாருங்களேன், இதுதான் வந்து ஷெர்ஷா சூர் வெளியிட்ட நாணயம். அடுத்து நம்ம பார்க்குறது நில சீர்திருத்தம். நிலத்திலையும் நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்கு நில உரிமை குறித்த பட்டா வழங்கியிருக்காரு. நிலத்தை முறையாக அளவீடு பண்ணியிருக்காங்க. ரயத்துவாரி அப்படிங்கிற முறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்டு நல்லா கவனிங்க. ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் ஷெர்ஷா சூர். அதே மாதிரி படைகள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது பயிர்களுக்கு சேதத்தை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிராமத்தில் ஏதாவது திருட்டு போனால் அதுக்கு கிராம தலைவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் திருட்டுகளும் குறைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வருவாய் சீர்திருத்தம். இவர் ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தினார்னு நம்ம பார்த்தோம். இவர் ஃபாலோ பண்ண வருவாய் முறையையும் நில சீர்திருத்தத்தையும் தான் அக்பர் பின்னால் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனால் நிதி மற்றும் வருவாய் சீர்திருத்தத்தில் அக்பரின் முன்னோடி அப்படின்னு ஷெர்ஷாவை அழைக்கிறாங்க. இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குங்க. அக்பரின் முன்னோடி யாருன்னு கேட்கலாம். யார்? ஷெர்ஷா சூர். அடுத்து பாருங்கள், வருவாய் சீர்திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பான முறை இருந்திருக்கு. ஜமீன்தாரி முறையும் இருந்திருக்கு, ஜாகீர்தாரி முறையும் இருந்திருக்கு. இந்த ரெண்டையும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாமா? ஜமீன்தாரி முறை அப்படின்னா, ஜமீன்தாரி அப்படிங்கிறது பாரசீக வார்த்தை, நிலத்தின் உடைமையாளர் அப்படிங்கிறது பொருள். இது முகலாயர் காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்குங்க. அதாவது ஒரு செல்வந்தர், ஒரு பணக்காரனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏரியா ஒதுக்கிடுவாங்க. அவர் அந்த ஏரியாவில் வருவாயை வசூல் பண்ணி அரசுக்கு கொடுப்பார். இவர் அரசு அதிகாரியாக இருக்க மாட்டார், இவர் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்க மாட்டார். அப்படி இருந்தால் தான் ஜமீன்தாரி முறை. அதுவே ஜாகீர்தாரி முறை அப்படிங்கிறது டெல்லி சுல்தான்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அரசு அதிகாரிகளுக்கு நிலத்தை கொடுத்துருவாங்க. அதிகாரிகள் அந்த ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணி வரியை வசூல் பண்ணி ஒப்படைப்பாங்க. புரியுதுங்களா? அரசு அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சா அது ஜாகீர்தாரி முறை. அரசு அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்காம செல்வந்தர்கள்ட்ட கொடுத்தாங்கன்னா அது ஜமீன்தாரி முறை. புரியுதுங்களா? இந்த ரெண்டு முறையும் இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இராணுவ சீர்திருத்தம். இராணுவத்திலேயும் நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. இவருக்கு ஒருத்தர் முன்னோடியாக இருக்கிறாரு. யாருன்னா அலாவுதீன் கில்ஜி.
அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா, குதிரைக்கு சூடு போடும் தாக் அப்படிங்கிற முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அரசாங்கத்துடைய குதிரையை ஆட்டையை போட்டுட்டு அவங்க கொண்டு போயிட்டு நோஞ்சாங் குதிரையை கொண்டாந்து இதுதான் கவர்மெண்ட் குதிரை அப்படின்னு கணக்காட்டிட்டு இருந்திருக்காங்க. அதனால் இந்த குதிரைக்கு சூடு போடும் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. குதிரை மேலே சிம்பல் வர மாதிரி சூடு போட்டுருவாங்க. அந்த சூடு போட்ட சிம்பல் எப்பயுமே மறையாது. ஸோ அரசாங்கத்துடைய குதிரைகளை திருட முடியாது. அதனால் அந்த முறை தடுக்கப்பட்டிருக்கு. இந்த முறையை யார் கொண்டு வந்திருக்காங்கன்னா அலாவுதீன் கில்ஜி கொண்டு வந்திருக்காங்க. அதை ஷெர்ஷா சூர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஸோ இவருடைய முன்னோடி அலாவுதீன் கில்ஜி. காலாட்படையில் வீரர்களுக்கான பதிவேட்டை ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனால் யார் வர்றாங்க, எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது துல்லியமாக தெரிஞ்சிருக்கு. இங்கே வந்து தவறுகளும் தடுக்கப்பட்டிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கட்டடங்கள். கட்டடங்கள் அப்படின்னா இவர் ரெண்டே ரெண்டு கட்டடம் தான் கட்டியிருக்காரு. ஒன்று டெல்லியில் வந்து புராணகிலா அப்படிங்கிற ஒரு புதிய நகரத்தை கட்ட ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில இடிபாடுகள் மட்டும்தான் இப்போ இருக்கிறதா சொல்கிறாங்க. பீகாரில் சசாரம் அப்படிங்கிற பகுதியில் இவருடைய கல்லறையை இவரே கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த ரெண்டும் வந்து கட்டடங்கள். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது நூல். இவருடைய காலத்தில் ஒரே ஒரு புத்தகம் மட்டும் எழுதப்பட்டிருக்குது. மாலிக் முகமது ஜெய்சி அப்படிங்கிறவர் பத்மாவத் அப்படிங்கிற பேரில் இந்தியில் ஒரு காவியத்தை எழுதியிருக்காரு. இது வந்து ஷெர்ஷா சூர் காலத்தில் எழுதப்பட்ட காவியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஷெர்ஷா சூரை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். இதே மாதிரி முகலாயர்களை நம்ம தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா பாகங்களுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.